தெரிஞ்சிச்சு ஸ்ரீமதி குற்றம் தெரிஞ்சிச்சா இல்லையா நாடியில இருந்து கொஞ்சம் செத்துட்டா நாங்க பாலியல் தொல்லைனால பொண்ணு வீசிட்டாங்கன்னு சொல்றோம் நீங்க கொலைங்கிறீங்க அவ சத்தி எத்தனை நாளா சென்னை அது பேச்சு கிடையாது எனக்கு வேண்டியது அவ்வளவு அவசர அவசரமா அவனை கூட்டிட்டு போய் அடிச்சு விசாரிக்க சொல்லி உயிர் போகிற அளவுக்கு அடிச்சு விசாரிக்க வேண்டிய நெருக்கடியை கொடுத்தா ஆறிய எவ்வளவு தூரம் அடிச்சிருப்பார்கள் ஒவ்வொரு நொடியும் வலியோடு அந்த உயிர் பிதுங்கி வெளியேறுகிற போது அவர் எவ்வளவு பெரிய மரண வழியை அதை நீங்க நீங்கள் போய் பார்க்க அவர் இறந்துட்டார் அப்படின்னு ஒரே முடிக்கிறது அல்ல எவ்வளவு நேரம் எவ்வளவு அடியும் வலியும் அவர் தாங்கியிருக்கணுங்கிறத யோசிச்சு பார்க்கணும் அவர் கனவு என்ன அவருக்கு தாய் தம்பி அவருக்கு குடும்பம் அவர் எவ்வளவு பெரிய வாழ்க்கையை கனவு கண்டிருப்பார் அந்த கனவுகளெல்லாம் ஒவ்வொரு அடிக்கும் கலைந்து கலைந்து சிதைஞ்சிருக்கு இப்போ நீங்கள் அவரை கொல்லிட்டீங்க சரி நகையை எடுத்துட்டீங்களா நகையை வாங்கிட்டீங்களா அந்த பெண் மேலே புகார் அளிக்காத யாராவது இருக்காங்களா ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவராக இருக்கிற திருமாறன் அவர்கள் என்னை திருமணம் செய்து ஏமாற்றி விட்டார் ஒரு சமூகத்தில் பொறுப்புள்ள ஒரு இடத்தில் இருக்கிறார் பல மக்களால் நேசிக்கப்படுகிறார் அரசியல் தலைமையாக இருக்கிறார் அவரே ஊடகத்தின் முன்பு வந்து என்னை அந்த பெண் ஏமாற்றிருக்கா பத்து லட்சம் ரூபாய் பணத்தை தான் பிறப்பிட்டுதான் அவ்வளவு மனத்துயிரை நான் நானும் என் குடும்பமும் அனுப்பிட்டு அப்படி பல பேர் எனக்கு ஆசிரியர் வேலை வாங்கி தரேன் அது வாங்கி தரேன்னு சொல்லி லட்சக்கணக்கான ரூபாயை ஏமாற்றினார் என்று சொல்கிறேன் ஐவார்ந்த தமிழ் சமூக மக்களிடத்திலே இந்த பிள்ளைகள் நாங்கள் எழுப்புகிற கேள்வி இத்தனை வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டிருக்கு ஏன் எந்த நடவடிக்கையுமே எடுக்காமல் இருந்திருக்கிறையே எல்லா காவல் நிலையங்களையும் புகார் அளித்திருக்கிறார்கள் ஆனால் அவரை கைது பண்ணார்கள் சிறைப்பிடித்தனார்கள் என்று செய்தியே வரவில்லையே ஏன் அப்போது இந்த மக்களிடத்திலே வேலை வாங்கி தருகிறேன் என்றெல்லாம் சொல்லி வசூலித்த பணத்தில் அவர் அவர்களுக்கு பங்கு கொடுத்திருக்கிறாருங்கிற சந்தேகம் வருதா என்று கொடுத்திருக்க சரி இப்ப வரைக்கும் அந்த அந்த பெண்ணை கைது பண்ணி நீங்க விசாரிக்காம இருக்கிறது உண்மையிலே பெண்ணாக வச்சிருந்த எவ்வளவு தூரம் காரை ஓட்டிட்டு வந்த நீ அது எது காரை பெண்ணு கிடைக்கிற ஒரு ஆளை வச்ச இது பெரிய உணவு விடுதி இல்லையே சாப்பிட வந்திருக்கு அந்த காரை எடுத்து பின்னாடி விடுது வண்டி எடுத்து பின்னாடி விடுன்னு சொல்றதுக்கு வழிபடுற கோயில் அங்கே உனக்கு உன்னுடைய அதிகாரத்தை அரசியல் செல்வாக்கை காட்டுவதற்கு இதை பயன்படுத்திதான் திருவண்ண என்ன பண்றேன்ட்டு பத்து பவன் நாயை எடுத்து சொல்லி அவர் சொன்னா அவன் ஏன் விசாரிக்காம இது இதுவரைக்கும் அந்த பெண்ணு மேல இவ்வளவு இன்னைக்கு தாங்கிற அந்த பெண்ணை கைது பண்ணி கொடுத்து விசாரிக்கணும்ல நீ யார் இடத்துல பேசுன உனக்காக யார் இங்க பேசுனது இத்தனை கோடி மக்கள் இருக்கிறீங்க அந்த காவலர்களுடைய குற்றம் சாட்டப்பட்டு இன்னைக்கு இடைக்கால பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிற அந்த காவலருடைய மனைவிகள் போராடும் போது சொல்றாங்க எங்க கணவன்மார்கள் அதிகாரிகள் மேலதிகாரிகள் உத்தரவை தான் நிறைவேற்றினார்கள் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று அதே அதே பிறப்பித்த மேலதிகாரிய அதுக்கு எந்த விசாரணையும் இல்ல எந்த நடவடிக்கையும் இல்ல இது எப்படி யார் சீருடை